தமிழகத்தில் மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்று காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் குஷ்பு குற்றம் சாட்டியிருக்கிறார். சென்னை சேப்பாக்கத்தில் தமிழக காங்கிரஸ் மகளிர் அணி சார்பில் பெண்கள் பாதுகாப்பை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. இதில் மகளிர் காங்கிரஸ் தலைவி ஜான்சி ராணி, செய்தி தொடர்பாளர் குஷ்பு உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பின்னர் News 7 தமிழுக்கு பேட்டியளித்த குஷ்பு, தவறு செய்தவர்களுக்கு ஆதரவாக அரசே போராட்டம் நடத்தினால் மக்கள் எங்கு செல்வார்கள் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை உள்ளதா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார்.
இன்னைக்கு யார் பாதுகாக்கிறாங்க பெண்களை? யார் தப்பு பண்றாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த கவர்மெண்ட் இருக்கு. அப்புறம் அவங்களுக்கு சாதகமாக பேசும்போது பயமே இல்லை. அந்த தப்பு செய்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும், நமக்கு தான் சப்போர்ட் இருக்குப்பா, அங்கே பேசினா விட்டுருவாங்க, அங்கே பேசினா விட்டுருவாங்க, ஒரு மதத்துக்கு காமிச்சா விட்டுருவாங்க. எல்லா சிசிடிவி கேமரா இருக்குது, எல்லாமே இருக்குது. அங்கே டெல்லியில் என்ன சொல்கிறாங்க அது கேட்டுட்டு இபிஎஸ் ஓபிஎஸ் அவர்கள் ரெண்டு பேரும் வந்து ஆடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது?